Aswaz coaching சென்டரின் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். இப்போ ஜிஎஸ்டியில் வந்து பெரிய மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, செப்டம்பர் 22 முதல்ல ரெண்டே ரெண்டு டேக்ஸ் தான், 5%, 18%. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா டேக்ஸு 0, 5, 12, 18, 28 இருந்துச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு டேக்ஸ் தான். அதில் பாருங்க, இந்த தினசரி அத்தியாவசிய பொருட்கள்ல பெரிய அளவில் ஒரு சேமிப்பா இருக்கு. இது என்ன அப்படின்னா, அந்த அடித்தட்டு மக்களுக்கு நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஜிஎஸ்டில. அதுல பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஹேர் ஆயிலு, இந்த பேஸ்ட்டு, சோப்பு இதெல்லாம் வந்து 18%ல இருந்து 5% வந்து குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த உணவு பாட்டில்கள், இந்த குழந்தைகளுக்கான அந்த நாப்கின்னு இதெல்லாம் வந்து 12%ல இருந்து 5% ஆயிடுச்சு. அதுக்கடுத்து சுகாதாரத்துறையில பார்த்தோம் அப்படின்னா, சுகாதாரத்துறையில பாருங்க, இந்த தனிநபர் காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் இன்றியமையாதது வந்து காப்பீடு. அது பார்த்தோம் அப்படின்னா 18% ஜிஎஸ்டியா இருந்துச்சு. அது முற்றிலும் இப்போ வந்து குறைச்சிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தனிநபரும் ஆயுள் காப்பீடும் வேணும், மருத்துவ காப்பீடும் வேணும். அப்போ இதுல வந்து எல்லா மக்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு ஜிஎஸ்டியில மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மலிவு விலையில கல்வி. ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது கல்வி. அதுல பாருங்க, இந்த கல்வியில இந்த மேப்புக்கு அப்புறம் வந்து நம்ம இந்திய மேப்பு, வேர்ல்டு மேப்பு, அந்த விளக்கப்படங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இது வந்து 12% ஜிஎஸ்டி இருந்துச்சு. இப்போ முற்றிலும் அதை நீக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த பென்சில்கள் இந்த இதுக்கெல்லாம் வந்து 12% இருந்துச்சு. அப்புறம் ரப்பர் இதுக்கெல்லாம் 5% இருந்துச்சு. இப்போ சுத்தமா அதுக்கு டாக்ஸே வந்து கிடையாது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் விவசாயம். விவசாயிகளையும் விவசாயத்தையும் வந்து மேம்படுத்துறதுக்காக ஜிஎஸ்டியில பெரும் சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா, டிராக்டரோட டயர்கள் அப்புறம் டிராக்டரோட அந்த உதிரி பாகங்கள் அது வந்து 18%ல இருந்து 5% வந்து குறைச்சிருக்கிறாங்க. டிராக்டருமே வந்து 12%ல இருந்து 5% குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் விவசாயம், அந்த தோட்டக்கலை, இந்த நிறைய மிஷினரிஸ் வருது பாத்தீங்களா, அதுவும் வந்து 12%ல இருந்து 5% வந்து குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் அதுலயுமே வந்து பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கார் அந்த இதெல்லாம் வந்து பெரிய சேஞ்சஸ். அதுல பார்த்தோம் அப்படின்னா, டீசல் அண்டு டீசல் ஹைபிரிட் கார்களுக்கு 28%ல இருந்து 18% வந்து குறைச்சிருக்கிறாங்க. மோட்டர் சைக்கிள் அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மோட்டர் சைக்கிள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து 28%ல இருந்து 18% வந்து குறைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மின்னணு சாதனங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, இப்ப எல்லார் வீட்லயும் ஏசி இருக்கும். அதெல்லாம் முன்னாடி என்னன்னா அது ஆடம்பர வரி அந்த லிஸ்ட்ல இருந்தது. 28% இருந்துச்சு. அதான் கடைசி டாக்ஸ்ல கடைசியா இருந்தது. அதுவும் அதை வந்து என்னன்னா 28%ல இருந்து 18% வந்து குறைச்சிட்டாங்க.
அடுத்து பாருங்க, ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். என்ன ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னா, இந்த பாதுகாப்பு படைக்கும் நக்சல்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு இதுல வந்து அந்த நக்சல்களை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதான் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். அதான் சொல்றாங்க, பாதுகாப்பு படையினர் வெளிப்படுத்திய வீரமும் தீரமும் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கைகள் அது வந்து வரலாற்றுல ஒரு பொன்னான ஒரு அத்தியாயமா நினைவு கூறப்படும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அமெரிக்கா வந்து 50% டாக்ஸ் போட்டதுனால நம்ம ஐரோப்பியா போன்ற நாடுகள்ல அளவுக்கு அதிகமான அந்த வர்த்தக ஒப்பந்தம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாருங்க, இந்த தடையற்ற ஒப்பந்தத்துல 15 ஆண்டுகள்ல $100 பில்லியன் முதலீடு செய்ய நம்ம உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, எதிர்கால சவால்களுக்கு தயாராக ட்ரோன் போர் பயிற்சி பள்ளி எங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்துலதான் அந்த ட்ரோன் பயிற்சி பள்ளியை வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. தொடங்கி வச்சது யாரு அப்படின்னா அந்த PSF தலைமை இயக்குனர் தில்ஜித் சிங் அவங்க தான் வந்து தில்ஜித் சிங் சௌத்ரி அவங்க தான் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஓகே, நன்றி. இந்த கண்டினியூஸா நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கண்டினியூஸா கரண்ட் அஃபேர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பிசிக்கு நம்ம பிசிக்கும் எஸ்ஐக்கும் கிளாஸ் போயிட்டு இருக்கு. நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.